என்ன பேர் என்ன பேருன்னு சொல்லுங்கண்ணா. இப்போ வந்து நேரம் ஒரு பிற்பகல் மூன்றரை மாதிரி இருக்கும். இது வந்து எலிசபெத் பிளாசான்னு சொல்லப்படுற இடம். இந்த இடத்துல இருந்து நான் வந்து நுவரெலியா டவுனை செய்கிறதுக்கான ஒரு பிளாக்கை ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்களும் இதில் இந்த டவுனை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். குயின் எலிசபெத் பிளாசான்னு சொல்லப்படுற இடத்துக்கு கிட்ட நின்று தான் இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறேன். பின்னுக்கு உங்களுக்கு அந்த பில்டிங் தெரியுமென்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த இடத்துல இருந்து நான் இந்த டவுன் பிளாக் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து ஒரு ஸ்வெட்டர் ஏரியா இடம். நாங்கள் ஸ்வெட்டர் எடுத்துகிட்டு ஒரு லேக்குக்கும் போயிட்டு டவுனுக்கும் போகலாம்னு சொல்லி நினைக்கிறோம். ஸ்வெட்டருக்கு ஒரு தனியான இடம் ஒன்று இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பேங்காக் அது வேறு நாடுகள் மாதிரி நல்லா இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல எடுக்கலாம். இது பஜார் ஸ்ட்ரீட்டான என்ன ரோட்?
வேண்டிய பிராண்டட்
இந்த ரோட்டுக்கு பேர் பேல் பசார்.
பேல் பசார்.
பேல் பசார்ன்னு சொல்கிற அந்த ஸ்ட்ரீட்ல இருக்குது. நீங்கள் நுவரெலியா வார நேரம் வந்து இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலாம் ஸ்வெட்டரை. எல்லாமே ஸ்வெட்டர் கடையில் தான் ஃபுல்லாக. படி என்ன கழுவிட்டு வரலாமா? எல்லாமே ஸ்வெட்டர் கடை. பேங்காக் மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டாக வச்சிருக்கிறாங்க. இது எவ்வளோ காலத்துல இருந்து இருக்கான்னா இப்படி ஸ்வெட்டர் ஏரியா?
இது வந்து நம்ம இதுலுக்கு வந்து அஞ்சு வருஷம், அங்க அதுலுக்கு இருந்தா இருபது வருஷம்.
ஓ, அது முதல் நாங்கள் அந்த இடத்துல.
நாங்க இது செய்யற இந்த தொழிலை செய்யற இப்ப முப்பது முப்பத்தஞ்சு வருஷம். அதுக்கு மேல அப்பா அவங்க செஞ்சது அப்படித்தான்.
நாங்கள் எல்லாரும் இப்ப ஸ்வெட்டர் வாங்கிட்டு வந்திருக்கோம். மூணு பேருக்கும் ஒவ்வொரு ஒரு ஸ்வெட்டர்.
இவ்விடம் லோசன் ஸ்ட்ரீட் நுவரெலியான்ற இடம். அதுல இருந்து எதிர்பக்கமாயும் இதுதான் இருக்குது. இது லோசன் ஸ்ட்ரீட் நுவரெலியா. அதில் நிறைய கடைகள் இருக்குது. சின்ன சின்ன கடைகள் நிறைய நெருக்கமாக இருக்குது. இப்படியே நாங்கள் இந்தியாவில் வலது பக்கமாக திரும்பினோம்னு சொல்லி சொன்னால் இந்தியாவில் ஒரு பிஓசி ஒன்று இருக்குது, கிளாக் டவர் ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா காஃபி சென்டர் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கும். இதுதான் லோசன் வீதி.
இப்போ போய் கொண்டிருக்கிறது நியூ பசார் ஸ்ட்ரீட் நுவரெலியாண்டு. இதுலேயும் நிறைய கடைகள் இருக்குது. இந்த ஃபேஷனபிளான புது புது கடைகள் நிறைய இருக்குது. இந்தியாவில் புது கட்டிடமாக இருக்குது. நிறைய புடவை கடைகள். அடுத்ததாக வந்து நுவரெலியாண்ட பேருந்து நிலையம். இதுதான் பேருந்து தரிப்பிடம். பிரதான வீதி நுவரெலியா. இப்போ நாங்கள் பிரதான வீதியூடாக போய் கொண்டிருக்கிறோம். அதுக்கு பக்கத்திலேயே அந்த டவுனுக்குள்ள இருக்கக்கூடிய பார்க் இருக்குது. நாங்கள் முதல் ரோட்டால போவோம். ரோட்டால போய்க்குள்ள ஒரு பக்கம் பார்க்கும், மற்ற பக்கம் வந்து கடைகளும் வந்து கொண்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பழக்கடைகள். பழக்கடையில் உங்களுக்கு தெரியாத பழங்கள் வந்து நான் அப்புறம் ரங்கி காட்டி இதோட சேர்த்துக்கொள்கிறேன். நிறைய பழங்கள் எங்களுக்கு தெரியாத பேர்ல எல்லாம் இருக்குது. அதை ஒருக்கா பார்க்கலாம் பேரோடு. இது கல்ஃப் கிரவுண்ட். கோல்ஃப் கிரவுண்டுக்கு முன்னாலே மத்திய சந்தையும் இருக்குது. நாங்கள் வந்து மத்திய சந்தைக்குள்ள போக போகிறோம். முன்னு பாருங்க, பேர் பலகை தெரியும், மத்திய சந்தையின் பேர் பலகை. உள்ளூர் போனால் பிறகு க கதைக்கிறது கஷ்டமாக இருக்கும். மத்திய சந்தைக்குள்ளே போனால் பிறகு நாங்கள் வழியிலேயே நின்று கதைக்கிறோம். டவுனை காட்டேக்குள்ள எல்லா இடத்துக்குமே நாங்கள் பொதுவாக அதில் சந்தையும் காட்டுறோம் நாங்கள். அந்த வகையில் நாங்கள் நுவரெலியாட சந்தையை பார்க்கலாம். இப்போ நாங்கள் மத்திய சந்தைக்குள்ளே போக போகிறோம். என்ன பறிக்கிறாய்?
Welcome to Central Market. Excuse me.
இல்லை, மஞ்சளும் இருக்குது, பச்சையும் இருக்கா?
பச்சை இருக்கு.
ஆ, வெள்ளரிக்காய் இந்த இனம் தானே?
வெள்ளரிக்காய் அது அதே டேஸ்ட் வித்தியாசம்.
மரக்கறி தானே
ஓ, சும்மா சாப்பிட்டு பச்சையா சாப்பிடு.
இது? திரிப்பாங்க. இது வந்து வெள்ளரிக்காய் இனம் தானாம். நாங்கள் இலங்கையில் ஒரு இடமுமே காணாத மரக்கறி, பச்சையா சாப்பிடலாம்னு சொல்லி சொல்லுவார்.
එකසිය හතළිහ කිලෝ එක. இன்னொன்று இருக்கு பச்சை பல போன்ற
நல்லது. குடமிளகாய், குடமிளகாய் நார்மலாக எல்லா இடம் போர்ட் சிட்டியில தான் இருக்கிறது. இங்கே தான் சந்தையில இருக்குது.
No, Pepino.
இது வந்து பெப்பினோன்னு சொல்லப்படுற ஒரு பழம்.
ப்ரெஷர் ப்ரெஷருக்கு
உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி வெட்டி பார்ப்போம். வாட்டர்மெலன் அதுகள் மாதிரி இருக்குமென்னு சொல்லி சொல்றார். எப்படி இருக்குன்னு வெட்டி பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ග්‍රෑම් කීය රුපියල් කීයද? ඔව් අම්මා දැන් කන්න පුළුවන්. පොඩි ගෙඩියක් ගමු.
உங்களுக்கு வெட்டினா இப்படி தான் இருக்கு. தோலோடய சாப்பிடலாம் அண்ணா.
சாப்பிடலாம். தோல் சாப்பிடாட்டி பிரச்சனை இல்லை. அது தக்காளி சீட் மாதிரி அதை ஓரமாக்கி சாப்பிடுறது.
வாட்டர்மெலன் மாதிரி தான் இருக்கு சிமிலரா.
இது வந்து நுவரெலியாவில இருக்கக்கூடிய ஜாம் கொய்யா அல்லது புளி கொய்யான்னு சொல்லப்படுற ஒரு பழம். சின்ன சின்ன கொய்யாக்காயா இருக்கு.
பெரிய பெரிய கொட்டை.
உள்ளுக்குள்ள கொய்யாக்காய் மாதிரி தான், ஆனா அதுக்குள்ள இருக்கிற வித்து குறைவு கொய்யாக்காயின வித்தோட ஒப்படைக்க. ஆனா சரியான புளி, புளியங்காய் மாதிரி இருக்கு. செம்ம புளி. இது வந்து கூஸ்பெரின்னு சொல்லப்படுற ஒரு பழம். சின்ன சின்ன பழம் வந்து மஞ்சள் கலரா இருக்கும். இதை நீங்க வேற இடங்களை பார்த்துருக்க மாட்டீங்க, இலங்கையில நுவரெலியாவிலே இருக்குது. ஸ்ட்ராபெரி மாதிரியா டேஸ்ட் இதுல?
இனிப்பு.
என்ன பேர் என்ன பேருன்னு சொல்லுங்கண்ணா.
நாம Mulberry.
Mulberry mulberry.
Mulberry. Open பண்ணா கொட்டுன்னு. இது வந்து மல்பெரி என்ற ஒரு பழம். ஸ்ட்ராபெரி மாதிரியே தான் இருக்கு, ஆனா டார்க் கலர், ஷேப்பும் கொஞ்சம் வித்தியாசம். ஸ்ட்ராபெரி கிட்டின ஒரு டேஸ்ட் தான், வித்தியாசம். என்ன
ஐயா.
சுமார் டேஸ்ட் பண்ணலாம், வித்தியாசம் உண்டு. இது மரத்தக்காளின்னு சொல்லப்படுற ஒன்று. பாக்கு மாதிரி இருக்கு, வெளியில பாக்குறதுக்கு பாக்கு மாதிரி இருக்குது, சிவப்பு கலர்ல. இது ஸ்ட்ராபெரி. இது நுவரெலியாவில் நிறைய தோட்டம் இருக்கு, ஸ்ட்ராபெரி தோட்டம், இங்கேயே எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து பியர்ஸ். இது வேறு இடங்கள்லையும் இருக்கு, ஃபுட் சிட்டி எல்லாத்துலேயுமே இருக்கு, இலங்கையில வேறு இடங்கள்லையும். இது பியர்ஸில் கொஞ்சம் வித்தியாசமான இனம், கொஞ்சம் சின்ன சைஸில் ரெடிஷாக இருக்குது. இது அவ்வளோ டேஸ்டான பழம் இல்லை. இதுக்கு என்ன கசப்பு உவப்பு எல்லாமே சேர்ந்துருக்கு.
தோல் சாப்பிடாங்க.
தோலை சாப்பிடாங்க. உங்களுக்கு இருக்கிற சீட்ஸை பார்த்தீங்கன்னா மாதுளம் பழத்தின் சீட்ஸ் மாதிரி இருக்கு. ஒன்று சாப்பிடவே பெரிய சிக்கலான பழமாக இருக்கு.